மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு நடைபெற்றது இந்த பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது குறிப்பாக தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என வன்னிரலுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டுமென மேகதாது அணை பற்றி முல்லைப்பரியார் அணை பிரச்சனை பற்றி வறட்சி நிவாரணம் வெள்ள நிவாரணம் ஆன்லைன் கேம்பிளிங் மதுவிலக்கு கஞ்சா ஒழிப்பு தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பொது பூங்காவை அமைத்தல் தமிழக மீனவர்களை பற்றி பிரச்சனைகள் விளைநிலங்களை அரசு கையகப்படுத்தக்கூடாது என்எல்சி பற்றி சிப்கார்ட் பற்றி இது போன்ற கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது இருபத்தி ஐந்தாவது தீர்மானமாக அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த அரசியல் தீர்மானத்தில் கடந்த காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்று அதிக அளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றால் தமிழ்நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்கின்ற வகையில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் இந்தியாவிற்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் வருகின்ற மக்களவை தேர்தலில் பாட்டாளிமல் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் அதற்கேற்ப வியூகங்களையும் தேர்தல் சம்பந்தமான முடிவுகளையும் மருத்துவர் ஐயா அவர்கள் எடுப்பார் என்ற அதிகாரத்தை பொதுக்குழு ஒருமனதாக நிறைவேறியிருக்கிறது அதனால் ஊடக நண்பர்கள் நீங்களும் ஆவலாக இருக்கிறீர்கள் விரைவில் நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தல் சம்பந்தமான பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் எங்களுக்கு பல இலக்குகள் இருக்கிறது தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும் தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு குறிப்பாக நீர் பிரச்சனைகள் அதே போன்று எல்லை பிரச்சனைகள் நீர் மேலாண்மை திட்டங்கள் அந்த மது கஞ்சா தஞ்சா ஒழிப்பு போன்ற இளைஞர்களை பாதிக்கக்கூடிய கொடிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெற வேண்டும் என எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது பல இலக்குகளில் அது ஒரு இலக்கு அந்த அடிப்படையில் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தலில் அதற்கேற்ப வியூகங்களை நாங்கள் அமைப்போம் அந்த முடிவுகள் விரைவில் நாங்கள் அறிவிப்போம் கேள்விகள் ஏதாவது இருக்கா அதாவது இன்னைக்கு தான் பொதுக்குழு ஐயாவுக்கு ஒருமனதாக அதிகாரம் கொடுத்திருக்கிறது இதன் பிறகு ஐயா அவர்கள் எங்களை அழைத்து பேசி நட பேசி என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுப்பார் அதற்கேற்ப குழு அமைத்தல் எல்லாம் இதுக்கு பிறகு தான் நடக்கும் அதாவது இந்த நிலைப்பாட்டை நாங்கள் இப்போ மட்டும் எடுக்கல கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று இது ஏதோ ஒரு சமுதாய ஏமாற்றலை சமூக நீதியை ஏமாற்றிருக்கிறேன் அதே போன்று ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பீகாரிலே நடத்தப்பட்டு கர்நாடகாவிலே முடிக்கப்பட்டு ஆந்திராவிலே இருக்கிறத பாதி முடிச்சிருக்கிறாங்க தெலுங்கானாவில் இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் அறிவிக்க போகிறாங்க ஆனாலும் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அதிகாரம் இருக்கிறது சட்டம் இருக்கிறது இன்னும் சொல்ல போனா ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பஞ்சாயத்து தலைவருக்கும் அதிகாரம் இருக்கிறது அதாவது பஞ்சாயத்து தலைவருக்கே அதிகாரம் இருக்கிறது உள்ளாட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது இந்தியன் எயிட் படி முதலமைச்சர் வந்து எங்களுக்கு அதிகாரி இல்லை இல்லை என்று அவருடைய கடமையை தட்டி கழிக்கின்ற ஒரு சூழல் அதற்காக தான் எங்களுடைய மருத்துவர் ஐயாவின் நேரடியாக பார்த்தோம் எந்த ஒரு முடிவும் எடுக்கல அதனால இது சமூக நீதி பிரச்சனை அதாவது எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்பது எ நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் என்னங்க நடந்து போன நிச்சயமா வாய்ப்பு இருக்கு சின்ன வாய்ப்பு இருக்கு இளைஞர்களுக்கு முந்நூறுமே கொடுப்போம் அதான் எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் சமீபத்தில் நாங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் எங்ககிட்ட கருத்து கேட்டாங்க அதற்கேற்ப ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் அந்த கடிதத்தில் எங்களுடைய அச்சம் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம் அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வைத்தால் அதாவது பல செலவுகள்லாம் குறையும் அது மட்டும் இல்லை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஏதாவது ஒரு மாநில தேர்தல் வந்துட்டு இருக்கு ஆனாலும் அதற்கேற்ப அச்சங்கள் எங்களுக்கு இருக்குது சில கோரிக்கை குறைகள்லாம் இருக்கிறதில்ல ஏன்னா ஒரு உதாரணம் ஒரு மாநில அரசு ஓராண்டு காலத்தில் அது பெரும்பான்மை இழ இழந்து விட்டது என்று ஒரு யோசிக்கும் மெஜாரிட்டி லூஸ் ஆயிடுச்சு அடுத்த அப்போ தேர்தல் நடக்குமா அந்த தேர்தல் நடந்தால் அடுத்த நான்காண்டு கால தான் வருமா இல்லை ஆண்டு காலத்துக்கு தேர்தல் வருமா இதெல்லாம் பல குறைகள் இருக்கிறது அல்ல இப்போ தொண்ணூற்றி ஆறுலையும் தொண்ணூற்றி எட்டுலேயும் மத்திய அரசு வந்து பெரும்பான்மை நிரூபிக்க முடியல கவுந்துடுச்சு அரசு அப்போ மத்திய அரசு கவருகின்ற ஒரு சூழல் வந்துருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு தேர்தல் வருமா இது போன்ற கே இருக்கு அதுல ரெண்டு யோசனைகளை நாங்க சொல்லியிருக்கிறோம் அதுல முக்கியமான ஒரு யோசனை என்னன்னா இந்தியாவிலே தேர்தல்ல ஆஹ் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அதுல அது கொண்டு வரணும் ஏன்னா இதுல உலகத்துல எண்பது நாடுகள்ல இது இருக்கு அதுல எப்படின்னா ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்குறாங்களோ அதற்கேற்ப உறுப்பினர்களை கட்சி தலைமை நியமனம் செய்யலாம் இதனால என்னென்ன நன்மைகள்னா இந்த கட்சி தாவல் இருக்காது ஆட்சி அப்படி மாறிச்சுனா கூட கலந்து இருந்துக்கணும் மற்றவங்களாம் சேர்ந்து ஆட்சியை அடுத்த கட்டம் கொண்டு வரலாம் அடுத்தது இடைத்தேர்தலே இருக்காது கட்சி தலைமை வேற யாராவது நியமனம் பண்ணலாம் இது பல நாடுகளில் வெற்றிகரமாக இருக்கு எண்பது நாடுகளில் வெற்றிகரமாக இருக்கு இது இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று நாங்க எங்களுடைய முப்பது ஆண்டு காலமாக சொல்லிட்டு சில அரசுகள் வாக்கு பெறாங்க அந்த முப்பது பெர்சென்ட் பெற்றுட்டு ஆட்சி செய்யறாங்க எழுபது மக்கள் வந்து இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடல ஆனாலும் முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கணும் அது நியாயமே கிடையாது அதனால் ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குகிறாங்களோ அதுக்கேற்ப உறுப்பினர்களை அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணும் அந்த உறுப்பினர்கள் கட்சி நியமனம் பண்ணணும் அப்படி தான் ஆட்சியை கவர் ரெண்டாவது யோசனை நாங்கள் சொன்னது பொது தேர்தல் அதாவது மக்களவை தேர்தல் இந்த ஆண்டு வந்ததுன்னா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு அனைத்து மாநிலங்களிலும் ஒரே சமயத்தில் தேர்தல் வைக்கணும் ஒவ்வொரு இரண்டரை ஆண்டுகள் தேர்தல் வரும் ஒரு முதல் இரண்டரை ஆண்டுகளில் மக்களவை தேர்தல் அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே தேர்தல் வரும் ஏன் இது செய்யணும்னா மக்களவை தேர்தல் நேரத்தில் மாநிலங்கள் தேர்தல் நடந்தால் இது தேசிய கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும் மாநில கட்சிக்கு சாதகமாக இருக்காது ஏன்னா ரெண்டு தேர்தலும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் நடந்ததுன்னா தேசிய பிரச்சனைகளை பற்றி தான் அதை முன்னிலைப்படுத்த முடியும் மாநில பிரச்சனை முன்னிலைப்படுத்த முடியாது அதனால தான் எங்கள் கோரிக்கை பார்லிமெண்ட் தேர்தல் வேற அசம்பளி தேர்தல் வேற அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு அசெம்பிளி தேர்தல் கொண்டு வாங்க மட்டும் இல்லை உள்ளாட்சி தேர்தலும் அப்படி பண்ண செலவும் மிச்சம் அவங்க சொல்ற ஒரே நாடு ஒரே தேர்தலும் வரும் அதுக்கு தேர்ந்தும் இதுதான் எங்களுடைய யோசனை நடத்திட்டு போட்டோம் எதுங்க புரியல இது சம்பந்தமா எங்க கருத்து எல்லாம் கரு எதுவும் சொல்ல முடியாது வந்திருக்கலாம் அதாவது நான் சொல்லியிருக்க வந்திருக்கலாம் அதாவது பொதுவான பொதுவா நான் சொல்றேன் எந்த கட்சியும் நான் சொல்லல பொதுப்பட்ட பொதுவான முறையில் நான் சொல்றேன் நாங்கள கோரிக்கை வைக்கல விருது வாங்குறது யாரும் கோரிக்கை வைக்க மாட்டாங்க எங்களுடைய ஆதங்கத்தை நாங்க சொல்றோம் ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில வந்து ஒரு ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்ற ஒரே தலைவர் இன்னைக்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மது ஐயா தான் புகையிலை ஒழிப்புனா ஐயாதா நீர் மேலாண்மை தான் ஐயாதா சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் தான் ஐயாதா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் விழிப்புணர்வு தான் ஐயாதா விவசாயிகள் பிரச்சனை தான் ஐயாதா விவசாய பட்ஜெட்னா ஐயாதா இப்படி எவ்வளோ செஞ்சுருக்கிற ஐயாவுக்கு இன்னும் சரியான முறையில் அங்கீகாரம் வரலைன்னு அந்த ஒரு ஆதங்கத்தை தான் நாங்கள் சொல்கிறேன் தவிர யாருக்கும் நாங்கள் போய் எங்களுக்கு விருந்து கொடுங்கலாம் நாங்கள் கேட்க மாட்டோம் கேட்க போகிறது கிடையாது அது அவங்க சட்ட ரீதியிலே அணுக வேண்டும் அவர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர்கள் உயர் நீதிமன்றத்தில் அணுகிருக்கிறார் அது என்ன வருவதும் பார்க்கலாம் அது பத்தி அவங்க தரப்புல வந்து அது ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கிறாங்க அது சட்ட ரீதியில அணுக வேண்டும் எதுங்க இன்னைக்கு அத தெரியல அந்த பட்ஜெட் நான் எனக்கு தெரியல தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் பட்ஜெட் சொல்றேன் இன்னைக்கு பட்ஜெட் சம்பந்தமா இடைக்கால பட்ஜெட் சம்பந்தமா எப்படி எப்படியோ எப்படியோ வரணும்னு வாயில வரணும் பாக்குறீங்க மறக்காம எங்க பண்ணுங்க